இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கொத்து பரோட்டா பார்க்க போகிறீங்க. அது என்னென்னா கோதுமை கொத்து பரோட்டா பார்க்க போகிறீங்க. என்னடா கோதுமை கொத்து பரோட்டா, ஆல்ரெடி மைதா கொத்து பரோட்டா தான் அப்படின்னா பார்த்துருக்கீங்க. இது கோதுமை கொத்து பரோட்டா நீங்கள் பார்க்கலாம். வீடியோஸ் பார்த்துட்டு எப்படி செய்யணும்னு பாருங்கள். வாங்க வீடியோ பார்க்கலாம்.
இப்போ நான் பண்ண போகிற வீடியோஸ் அந்த பார்த்து எப்படி இருக்கு பாருங்க. எப்படி இருக்குன்னா நல்லா இருக்கு. இப்போ இருக்கும் எப்படி இருக்கு பாருங்க. அந்த வீடியோஸை போடுங்க. இப்போ நான் பாய் சொல்கிறேன்.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் கோதுமை கொத்து பரோட்டா பார்க்க போகிறோம். அதனால் நம்ம ரெடிமேட்டாகவே கோதுமை பரோட்டா விற்றுச்சு. இது ஆஃப்டன் வேக வச்சு எடுத்திருக்காங்க, சுட்டு எடுத்திருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஃபுல் டன் சுட்டு எடுத்த அப்புறம் ஒரு 5 பரோட்டா எடுத்திருக்கோம். இந்த பரோட்டாவை நம்ம வந்து ஃபுல்லாக சுட்டு எடுத்ததுக்கப்புறம் பொடிசு பொடிசாக கட் பண்ணிவிட்டு கொத்து பரோட்டா பண்ண போகிறோம். முட்டை கொத்து பரோட்டா பண்ண போகிறோம். இதுலேயே நான் என்னென்ன கொத்து பரோட்டா பண்ணலான்ட்டு நான் செய்யும் போதே சொல்கிறேன் நான். வாங்க இப்போ நான் வந்து தோசைக்கல்லில் வச்சு சுட்டு இந்த 5 பரோட்டாவை சுட்டு எடுத்துகிட்டு நான் பொடிசு பொடிசாக நறுக்கிட்டு அதுக்கு தேவையான பொருள்னா என்னென்ன எவ்வளோ போடுறேன்ட்டு செய்யும் போதே பார்க்கலாம் வாங்க. நம்ம தோசைக்கல்லை மேலே வச்சுட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா கல் சூடானோன்னே இந்த பரோட்டாவை இப்போ சுட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா இது ஆஃப்டன் தான் சூட இது பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா ரோஸ்ட்டாக லைட்டாக சுட்டு எடுத்ததுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நம்ம கொத்து பரோட்டா பண்ண போகிறோம். நான் ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எந்த பதத்தில் நான் எடுக்கிறதுன்னு நான் அப்புறமேட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா ஃபுல் குக்கிங் ஆயிடுச்சு இந்த பரோட்டா. இந்த பதத்தில் தான் ரோஸ்ட்டாக இருக்குது. இதுதான் ஃபுல் குக்கிங்கு. இப்போ நான் எல்லாத்தையும் ஒரு 5 பரோட்டாவையும் நான் சுட்டு எடுத்துகிட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு நான் எப்படி கொத்து பரோட்டா ரெடி பண்ணுறேன்னா, இந்த எப்படின்னா கொத்து பரோட்டா மீன்ஸ் ஆட்டா வீட் கொத்து பரோட்டா எப்படி ரெடி பண்ணுறேன்னு பாருங்கள். நம்ம ஒரு 5 அந்த கோதுமை கொத்து பரோட்டா வந்து கட் பண்ணி வச்சு கொத்து பரோட்டாவுக்கு தேவை மாதிரி. இப்போ என்ன பண்ண போகிறேன், வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நான் கட் பண்ணி வச்சுட்டேன். நான் செய்யும் போது என்னென்ன போடுறேன்னு எவ்வளோ அளவு போடுறேன்னு சொல்கிறேன். வாங்க இப்போ வந்து ஆயில் ஊற்றி என்னென்ன போடுறேன்னு பாருங்கள். கண்டிப்பாக இப்போ வந்து நம்ம வந்து முட்டை கொத்து பரோட்டா பண்ண போகிறோம். அதுக்கு தனியாக இது மட்டன் குழம்பு இப்போ இருக்குது, அதை ஊற்றி பண்ண போகிறோம். நீங்கள் சைவம்னா சைவம் போட்டு பண்ணுங்க, இல்லை கோழி குழம்பு இருந்தால் கூட அது மாதிரி பண்ணிக்கங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம ஒரு 1.5 குழி கரண்டி சமையல் எண்ணெய் ஊற்றி நல்லா சட்டியில் காய வச்சுக்கிட்டு இருக்கோம். சட்டி காஞ்சோடனே நம்ம வெங்காயம் இதெல்லாம் போட வேண்டியது தான். வெங்காயம் பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் போடும்போது நான் காமிக்கிறேன். இப்போ எண்ணெய் காயிட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வந்து வெங்காயம் வந்து ஒரு 4 வெங்காயம் பெரிய வெங்காயமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை இதை போட்டுடலாம். லைட்டாக வதங்கினா போதும்.
ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு போட்டுங்க. உப்பு வேணும்னா லாஸ்ட்டாக பார்த்துட்டு போட்டுக்கலாம். லைட்டாக வதங்கணும். பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. தக்காளி போட்டுடலாம். ஒரு 2 தக்காளி பழுத்த தக்காளி போட்டுருக்கேன். லைட்டாக வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. இதெல்லாம் லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு சொல்ல லைட்டாக அந்த வதங்குற அளவுக்கு வதங்கினா போதும். லைட்டாக கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டிருக்கு போதும். இப்போ 4 முட்டை எடுத்துக்கோங்க. 4 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றிட்டு நான் காமிக்கிறேன். 4 முட்டையை நான் உடச்சி ஊற்றிட்டேன். இப்போ நல்லா அப்படியே முட்டையை விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா பொடிசா நறுக்கியிருக்கோம். ஏன்னா வீட்டில் பண்ணுறதுனால டம்மு டம்முன்னு கொத்த முடியாது. இதே நீங்கள் வந்து சிக்கன் கொத்து பரோட்டா, ஏன்னா எலும்பு இல்லாத சிக்கன் நல்லா பிச்சு போட்டு வேக இது பண்ணி போடலாம். மட்டன் கொத்து பரோட்டாவும் பண்ணலாம். இப்போ முட்டை கொத்து பரோட்டா பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து மட்டன் குழம்பு ஊற்றி பண்ண போகிறோம். மட்டன் குழம்பு ஒரு கப் எடுத்துருக்கேன். இப்போ நான் ஊற்ற போகிறேன். ஊற்றும் போது நான் காமிக்கிறேன். கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இப்போ ஆல்ரெடி வீட்டில் ரெடி பண்ணி வச்சிருந்த மட்டன் குழம்பு இருக்குது, இதை ஊற்றிடலாம். கோழி குழம்பு இருந்தால் கூட கோழி குழம்பு ஊற்றிக்கோங்க. அதான் மட்டன் குழம்பு அது. ஏன்னா எப்போவும் இது மாதிரி குழம்பு ஊற்றி பண்ணால் தான் அந்த கொத்து பரோட்டா நல்லாயிருக்கும். சால்னா அந்த இது கிரேவி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். நம்ம ரெடி ஆகிட்டு இப்போ நான் காமிக்கிறேன். சூப்பராக எப்படி நல்லா வந்திருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், மிளகு ஜீரகம் சோம்பு பவுட்ரு அடித்து வச்சுருக்கோம், அது போட்டுடலாம். தேவையான அளவு போட்டுக்கோங்க. பாருங்கள், அந்த குழம்பு ஊற்றுனதெல்லாம் தெரியவே இல்லை. பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது. நம்ம இப்போ லைட்டாக உப்பு பார்த்துக்குவோம். சூப்பராக இருக்குது. உப்பு பத்தலை, உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது மாதிரி உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம். உப்பு கூட போனோம்னா அந்த ஃபுட்டே வேஸ்ட்டாக போயிடும், சாப்பிட மாட்டாங்க. அது மாதிரி உப்பு பார்த்துட்டேன், கொஞ்சம் உப்பு பத்தலை, உப்பு போட்டுட்டேன். கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுச்சு.
நம்ம கொத்து பரோட்டா ரெடி ஆகிடுச்சு. உப்பு பார்த்தேன், கரெக்டாக இருந்துச்சு. வாங்க இப்போ நான் கார்னிஷ் பண்ணிட்டு நான் காமிக்கிறேன். வாங்க, பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது.
தெரியுமா?
இன்னும் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பார்த்துக்கலாம்.
இப்ப
நம்ம சூப்பராக கோதுமை கொத்து பரோட்டா ரெடி பண்ணிட்டோம். முட்டை போட்டு நல்லா சூப்பராக பண்ணியிருக்கோம். நல்லா குழந்தை எங்கள் குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சாப்பிட ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருக்காது. ரொம்ப நல்லா இருந்திருக்குது. அவரை சாப்பிட வைப்போம். ஓகே, இந்த வீடியோஸ் பார்த்துட்டு உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் குட்டீஸ்லேருந்து பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் கண்டிப்பாக இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கொத்து பரோட்டாவாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து மைதா கொத்து பரோட்டா சாப்பிட்ருக்கீங்க. ஏன்னா இது வந்து நம்ம கோதுமை கொத்து பரோட்டா, வீட்டு கொத்து பரோட்டா இது இருக்குது.
எங்க நம்ம டாடி இப்ப நம்ம சாப்பிடணும்.
அப்புறம் அவர் வந்து நான் பேசிகிட்டு இருக்கும்போது அவரை பேச விரும்புகிறாரு. சரி, ஓகே, என் குட்டீஸ் சாப்பிட வைப்போம். வாங்க பார்க்கலாம்.
அப்பா எனக்கு
ஜெய் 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 ஜெய், இங்கே பாரியா, சாப்பிடுங்க. சாப்பிட்றதாங்க சாப்பிட்றதுங்க.
ஐயோ உள்ளுக்கு
என்னப்பா எங்கள் குட்டீஸ் இப்போ சாப்பிட போகிறாரு.
அப்ப இருக்கும்.
வாங்க. ம், சரி சரி சரி, நீ சாப்பிட்றதாங்க குட்டி.
எங்க எல்லாம் பொண்ணுகடாரி போடாரி.
சாப்பிடு. வெங்காயம் நான் தான் போடுவேன் டாடி, சாப்பிடுங்க.
பூ வேணா உள்ளெல்லாம் பண்ற என்ன இப்படி பண்ற?
எங்கள் குட்டி சாப்பிட்டுட்டு இருக்காரு. இப்போ குட்டி குட்டி எப்படா தாங்க இருக்கு?
சரி, இப்ப எப்படி நான் செஞ்சா நாளைக்கு போகலாம். இதே மாதிரி எப்படி இதெல்லாம் சப்பாத்தி ரெடி பண்ணா கேக்கு ரெடி பண்ணுமே.
இது போய் செய்யலாமா நாளைக்கும்? அப்படியா?
எப்படிம்மா இப்படி செய்யணும், எப்படி செய்யணும் சொல்லுதாரு.
ம்,
அவரு லைஃப்ல அப்படி சொன்னேன்.
வீடியோ பாருங்க. அவன் Lovely Chef video பாருங்க. சரி, ஓகே, நீ சாப்பிடு. எப்படி இருக்குது? அப்பா செஞ்சு எப்படி இருக்கு? ஆ, எப்படா தாங்க இருக்கு?
கேக் மாதிரியா
ம், சாப்பிடு சாப்பிடு. எப்படி இருக்கு சொல்லு. சுடுதா? பார்த்து பார்த்து பொறுமையாக.
இருக்கு. இல்ல
ஆ, சாப்பிடு சாப்பிடு. அதுதான் புரோட்டா. எப்படி இருக்கு? எப்படா தாங்க இருக்கும்?
நல்லா இருக்கு போறது.
நல்லா இருக்கா டாடி? போட்டு அடியா. பாருங்க, அவன் யதார்த்தமான பேச்சுக்கள். நல்லா இருக்கு டாடி, போட்டு அடியா. கேமராவில் கூட எப்படி இருக்குன்னு அவனுக்கு இது பண்ணுதா. நல்லா இருக்கு டாடி போடு. ஓகே, இது மாதிரி உங்கள் குட்டீஸுங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவங்க குட்டீஸுங்களை இது மாதிரி விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல்.
சுத்துச்சு.
ஓகே, பாய். அவர் சுடுதா? சரி, நான் அவருக்கு போய் ஊட்டி விடுறேன். பாய். இப்போ நம்ம அப்படியே புரோட்டா எடுத்து அந்த இது கோதுமை கொத்து புரோட்டா எடுத்து பண்ணியிருக்கோம். ஏன்னா கோதுமையில் ரொம்ப கோதுமை சாப்பிட்றது ரொம்ப நல்லா இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம கோதுமை கொத்து பரோட்டா செஞ்சுருக்கோம். பக்கத்தில் ஒரு மட்டன் கிரேவி அப்படி செஞ்சுருக்கோம். ஓகே, நல்லாயிருக்கு. இது மாதிரி உங்கள் வீடியோஸ் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டை சாப்பிட்டு பாருங்கள். ஓகே, பாய்.